கோயம்புத்தூரில் ஒன் வீக்காக நல்ல மழை. மழை பெஞ்சாவே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். கார்டன் வச்சுருக்கவங்கெல்லாம் மழை பெஞ்சால் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் எனக்கு மட்டும் மழை பெஞ்சால் ஏதாவது ஒரு செடி எங்கேயாவது பிச்சுக்கிட்டு போயிடும், அந்த பயத்துலேயே இருப்பேன். நம்ம வரலாறு அப்படி. ஏன்னா போன தடவை பெஞ்ச மழையிலேயே கொத்தவரங்காய் செடியும் போயிடுச்சு, காலிஃப்ளவரும் ஃபுல்லாக போயிடுச்சு. ஆனால் இந்த தடவை பரவாயில்ல, பெருசாக சேதாரம் இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு ஹார்வெஸ்ட் பண்ணி, இப்போ தான் எல்லா காயும் கொஞ்சம் பெருசான மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால் ஒரு குட்டி ஹார்வெஸ்ட்க்கு ரெடி ஆயாச்சு. எப்பவும் போல் வழக்கமாக ஸ்டார்ட் பண்ணுறதே வெள்ளை கத்திரிக்காய். இந்த தடவை கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ்லேயே வர விட்டு தான் எடுத்திருக்கோம். பச்சை கத்திரிக்காய் இன்னும் பெருசாகலை. ஸோ அதுக்கு தான் நான் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன். ஏன்னா நான் லாஸ்ட் டைமே சொல்லியிருப்பேன், வெள்ளை கத்திரிக்காய் விட பச்சை கத்திரிக்காய் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குன்னு. அப்புறம் வழக்கம் போல் வெண்டைக்காய், அவரைக்காய், தக்காளி இதெல்லாமே நல்ல ஈல்டு தான். அவரைக்காய் செடி மட்டும் ஆஸ் யூஷுவல் மந்த்லி ஒன்ஸ் அதோட நோய் வர்றதும் திருப்பி வேப்ப எண்ணெய் அடித்தா போகிறதும் திருப்பி வரதுமாவே இருக்கும். இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டில் ஒரு சாம்பாரும் பொரியலும் கேரண்டி.